அமீரகத்தில் மிகப்பெரிய பணத்தை பரிசாக அள்ளித்தரும் லாட்டரி தொடர்புடைய செயல்பாடுகளை நடத்த மூன்று ஆபரேட்டர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும் என்றும், ஏற்கனவே இருக்கும் மற்ற அனைத்து லாட்டரிகள் தொடர்பான செயல்பாடுகள் பரிசீலிக்கப்படாது என அமீரகத்தின் பொது வணிக கேமிங் ஒழுங்கு ஆணையம் அறிவித்துள்ளது. முன்னதாக அமீரக லாட்டரியாக செயல்படும் the game எல்எல்சிக்கு மட்டுமே நாட்டின் ஒரே லாட்டரி உரிமம் வழங்கப்பட்டது. கேமிங் ஒழுங்குமுறை கட்டமைப்பின் கீழ் அனுமதிக்கப்பட்ட ஒரே லாட்டரி உரிமம் பெற்ற ஆபரேட்டரும் இதுவாகும் என ஆணையமும் முன்பு தெரிவித்திருந்தது. ஆகவே மற்ற அனைத்து லாட்டரிகளையும் மூடுவதற்கு கேமிங் ஒழுங்குமுறை ஆணையம் தற்போது உத்தரவிட்டுள்ளது. கூடுதலாக அமீரகத்தின் கேமிங் தொடர்பான சட்டமானது நாட்டில் பல ஆண்டுகளாக இருக்கும் சில லாட்டரி நடவடிக்கைகளை தொடரவும் அனுமதிக்கிறது. இந்த கட்டமைப்பிற்குள் அபுதாபியின் பிக் டிக்கெட் மற்றும் துபாய் டியூட்டி ஃப்ரீ போன்றவை அடங்கும். ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளாக இயங்கி வரும் இவ்விரண்டு விமான நிலைய லாட்டரிகள் மட்டுமே கேமிங் ஒழுங்குமுறை ஆணையத்தின் கீழ் மேற்பார்வையில் செயல்பட அனுமதிக்கப்படுவதாக கூறியுள்ளது. ஏற்கனவே அமீரகத்தில் இயங்கி வந்த எமிரேட்ஸ் டிரா மற்றும் மேசஸ் போன்ற ரஃபிள் டிரா ஆபரேட்டர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஒன்று முதல் தங்கள் செயல்பாடுகளை நிறுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த இரண்டு ஆபரேட்டர்களும் தேசிய லாட்டரி உரிமத்திற்கு விண்ணப்பித்து தோல்வியடைந்துள்ளார்கள். இந்த நிலையில் கேமிங் ஒழுங்குமுறை ஆணையமானது அமீரக குடியிருப்பாளர்களுக்கு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் லாட்டரி தொடர்பான வணிகம் செய்வது அல்லது உரிமம் பெறாத லாட்டரி மற்றும் வணிக கேமிங் ஆபரேட்டர்களுடன் விளையாடுவதால் ஏற்படும் ஆபத்துக்கள் குறித்து எச்சரித்துள்ளது. இதன் மூலம் அமீரக குடியிருப்பாளர்களுக்கு நிதி இழப்பு, ஏமாற்றுதல், மோசடிக்கு ஆளாகுதல், அவர்களின் தனிப்பட்ட தரவுகள் திருட்டு போதல் போன்றவை கையாளப்படுவதாக அதிகாரிகள் எச்சரித்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.